ஹாய் ஹலோ யூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய் ஒரு கிராமுக்கு இன்றைக்கி மூணு ரூபாய் கூடி இருக்குது ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு மூவாயிரம் ரூபாய் கூடியிருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி முன்னூத்தி இரண்டு ஒரு கிராமுக்கு எழுபத்தி ஆறு ரூபாய் கூடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூறாயிரத்தி நானூத்தி பதினாறு ஒரு சவரனுக்கு அறுநூத்தி எட்டு ரூபாய் குடி இருக்கு எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் கூடியிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபது ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் குடி ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ஒரு சவரனுக்கு ஐநூத்தி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க